உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் ஆழி தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று தேரினை வடம் பிடித்து இழுத்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றி செல்கின்றனர். சைவ சமயத்தின் மரபில் தலைமை பீடமாகவும் முக்தி அளிக்கும் ஸ்தலமாகவும் திருவாரூர் தியாகராஜர் கோயில் விளங்குகிறது. இக்கோயிலில் அமையப்பெற்றுள்ள தேர் தொன்னூற்று ஆறு அடி உயரம் கொண்ட ஆழித்தேர். அதோடு ஆசியாவிலேயே மிக பெரிய தேராகும். மேலும் உலகில் வேறு எங்கும் இல்லாத வகையில் தேர் கலசத்தில் வெள்ளி குடைகளும் அறுபத்தி நான்கு கலைகளை குறிக்கும் வகையில் அறுபத்தி நான்கு தூண்களும் அமையப்பெற்றுள்ளன. நான்கு வேதங்களை குறிக்கும் வகையில் நான்கு குதிரைகள், நானூறு மரச்சிற்பங்கள் என மொத்தம் முன்னூற்று அறுபது டன் எடையுடன் ஆழித்தேர் அமைக்கப்பட்டுள்ளது. பங்குனி திருவிழாவை முன்னிட்டு தற்போது தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. ஆரூரா தியாகேசா என்ற பக்தி கோஷங்கள் முழங்கிட தேரினை லட்சக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து செல்கின்றனர்.